ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி இதை சரியாக செய்தால் ராஜ வாழ்க்கை உறுதி. பொதுவாகவே இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் ஓரளவுக்கு உங்களுக்கு தோதாக இருக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அதற்கான முன்னேற்றத்தையும், இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி அதற்குரிய முன்னேற்றத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாற்றத்தை நிச்சயமாக விருச்சக ராசி உணரலாம். சிலர் முயற்சியே செய்யாமல் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் மனதில் இருந்ததுன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் அப்படின்றது தான் வந்து உண்மை. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ அந்த டைமிங் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையான நேரம். அதை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா இயல்பாகவே விருச்சக ராசி மௌனம் சாதிப்பதே இவர்களின் ராஜ வாழ்க்கையின் ரகசியம்னு சொல்லலாம். அதாவது வள வளன்னு பேசி உங்களுக்குரிய நேரத்தை நீங்கள் வீணாக்காமல் அதை அது பொன்னான நேரமாக கருதி அதை சரியான முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சிக்கும் அதை பயன்படுத்துகிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கை உண்டு. ஏன்னா உங்களுடைய பேச்சினால் உங்களுடைய செயல்கள் தடைப்படும். இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து வெளிப்படையாக நாலு பேருக்கு தெரிஞ்சு செய்கிறத விட ரகசியமாக செய்கிறதுல அதீத வளர்ச்சி பெறுவாங்க. அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சக ராசின்றது காலபுருஷ தத்துவக்கே எட்டாம் இடம், ஒரு மறைவு ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், ஒரு விதத்தில் யோகத்தை முழுமையாக தரக்கூடிய ஒரு தன்மை கொண்ட அமைப்புள்ள இடமாக இருக்கிறதுனால இந்த விருச்சக ராசியின் இயல்பை வந்து மறைமுக வெற்றி இயல்பாக இவர்களுக்கு சாத்தியமான ஒன்று. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வள வளன்னு பேசுகிறத விட, சரிங்களா, உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி உண்டு, நிச்சயம் இது உண்டு. அதே மாதிரி உங்களை குறை சொல்கிறவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஒருத்தவங்க உங்களை உங்களை குறை சொல்கிறாங்களா, சரிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அவங்களுக்கு வந்து அந்த குறை நீங்கள் தப்பே பண்ணலை, உங்களை தப்பு பண்ணவங்க தான் சொல்கிறாங்க, ஆமாங்க நான் தப்பு பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். அவங்களுக்கு வாக்குவாதம் பண்ணி அவங்களுக்கு அங்கே நிரூபிக்கிறதுனால ஒன்றுமே ஆகாது. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் கவனம் செலுத்தும் போது நீங்கள் அந்த செய்யாத தவறு அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட உங்களுடைய செயல் மூலமாக உங்களுக்கு அதை புரிய வைக்கலாம். புரியுதுங்களா? அப்போ முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி இந்த காலகட்டம் மௌனத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அதி அற்புதமானது. நீங்கள் பேசுறது ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கும். நீங்கள் ஒன்றும் தப்பாக பேச மாட்டீங்க, யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க, யாருக்கும் கெடுதல் கூட நினைக்க மாட்டீங்க. இந்த நேரம் அப்படி.
அதான் உண்மையும் கூட. உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்களுக்கு கூட நல்லது நினைக்கக்கூடிய ஒரு எண்ணமும் குணமும் இந்த நேரத்தில் மிகுதியாக விருச்சக ராசி மனதில் நிலைத்திருக்கும். அதுதான் உண்மையும் கூடவே. யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கெடுதல் செய்யணுன்ற எண்ணம் வராது. சில நேரங்களில் கோவப்பட்டு சில பேசினாலும் கூட கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் என்னதான் அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அப்படி பேசியிருக்கக்கூடாதுன்ற அந்த மன உறுத்தல் கட்டாயமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசுங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய பேச்சுக்கு அங்கே முக்கியத்துவம், உங்கள் பேசி ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பேசுங்க. மற்றபடி உங்களுடைய தற்புகழ்ச்சியை நீங்கள் நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு வளவலன்னு பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொன்னான நேரம் உங்ககிட்ட இருந்து கடந்து போகுது. அப்போ இந்த நேரத்தை பயன்படுத்துறதன் மூலமாக நீங்கள் வந்து மிக முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியும் வாழ்வியல் பொருளாதார நிலையில் நல்லா உயர்ந்த ஒரு அமைப்பை பெற முடியும். இயல்பாகவே நல்லா யோசிச்சு பாருங்கள். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம். அப்போ இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வியலில் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய முயற்சிக்கான பலனும் கட்டாயமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதில் முழு கவனமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் உண்டு. அதனால் விருச்சக ராசிக்காரங்க வளவலன்னு பேசாமல், அடுத்தவங்க பேசுகிறத கேட்காம, அடுத்தவங்களை பற்றி கவனிக்காமல், உங்களுடைய வேலை என்னவோ உங்களுடைய செயல் என்னவோ, உங்களை குறை சொல்கிறாங்களா சரி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும். உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க, உங்களுடைய செயலில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க. கட்டாயமாக இந்த காலகட்டம் நீங்கள் வெற்றி பெற்றே தீரணும். அதுக்கான நேரம் இது, அதை தவற விடாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு விவசாயி இருக்கார். அந்த வசந்த காலம் மழை பெய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் வெள்ளாமை வை வைக்கும்போது அவங்களுக்கு அதில் முழுமையான பயன் இருக்கும். ஒரு வறண்ட காலகட்டத்தில் பயிரிட்டு அதில் வெள்ளாமை பார்க்கணுன்னா முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ சரியான சந்தர்ப்பமும் நேரமும் அமைந்திருப்பதனால இதை பயன்படுத்தி அதன் மூலம் பலன் பெறுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ராஜ வாழ்க்கை உண்டு, அது இல்லைன்னா கிடையாது. நிச்சயமாக உங்கள் தகுதிக்கும் தரத்திற்கும் உயர்வு அங்கே நிச்சயம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வாழ்வியலில் முன்னேற வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அப் அப் ரேட்டிங் இருக்குது, ஒரு ஒரு உயர்ந்த நிலை இருக்குது. அதை நீங்கள் எட்டி பிடிக்கணும்னா அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எதை பேசினாலும் கூட அடுத்த மனதை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்போ தவறுதலாக ஒன்று பேசிட்டு அவங்கள புண்படுத்திட்டோம்னு நினச்சதை வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது உங்களுடைய நேரமே அது வீணாகும். அப்போ நீங்கள் பேசாமல் இருக்கும்போது அவங்க மனசையும் நீங்கள் புண்படுத்த மாட்டீங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் சரியான கவனம் செலுத்த முடியும், அதன் மூலம் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் காரணம் என்னென்னா குரு பார்வை இருக்கிறதுனால, சுபத்தன்மை பெறறதுனால விருச்சக ராசி மற்றவர்களை கஷ்டப்படுத்த விரும்ப மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. நல்ல எண்ணம் வெளிப்படும். ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு இவங்களால சும்மா போக முடியாது, அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய விஷயம்தான். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மௌனமாக ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் பொறுத்து போனீங்கன்னா கட்டாயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் பலன் உண்டுங்க. ஒரு மரம் வச்சு வளர்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், அதனுடைய பலாபலன் அது வந்து நல்ல ஒரு காலம் கட்டத்தில் வந்து காய்க்கும் போது அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்வியல் வெற்றிக்கு நீங்கள் முழுமையாக முயற்சி செய்யணும். மௌனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக விருச்சக ராசி உங்களுக்கு ராஜ வாழ்க்கை உண்டு. உங்களை குறை சொல்கிறாங்களா அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல தேவையில்லை. உங்களுடைய செயலே அவங்களுக்கு பதிலாக இருக்கட்டும். நீங்கள் முயற்சி செய்யுங்க, அதன் மூலம் வெற்றி பெறுங்க. அதன் மூலம் அவங்க வாயடைச்சு போவாங்க. புரியுதுங்களா? இதை நீங்கள் உணரணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ, ஒரு அஞ்சு நிமிஷம், இது வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி கூட உங்களுக்கு தெரியல. ஆனால் இருக்கின்ற கிரக நிலைக்கு இப்போ நீங்கள் வளவலன்னு பேசிட்டு போனீங்கன்னா அதனால் உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய எதிர்ப்பு உங்களுக்கே தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய எண்ணமே உங்களுக்கு எதிராக அமையும். அப்போ நீங்கள் பேசுகிறத குறைக்கும் போது உங்களுடைய எண்ணங்களுக்கான செயல் வந்து உங்களுடைய வேலைப்பாட்டில் கொடுத்துடலாம். அப்போ நீங்கள் தேவையற்ற விஷயங்களை பற்றி யோசிக்க தேவையில்லை. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கவனம் ஏற்படும். அதன் மூலம் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இதை உணர்ந்து இதெல்லாம் எதனாவது பயன் பெறுங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த டைம் நல்லா இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். கோச்சார ரீதியாக இந்த கிரகநிலை உங்களுக்கு சிறப்பான மாற்றங்களையும் யோகத்தையும் தர வல்லதாக இருக்குது. அதை பயன்படுத்திங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது தான் அதனுடைய முடிவில் பலன் என்னன்றது தெரியும். நீங்கள் எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாத பலன் ஏற்ப எதிர்பார்ப்பது தவறான ஒரு செயல். அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே பட்சத்தில் இந்த காலகட்டம் நீங்கள் எந்த அளவுக்கு மௌனமாகவும் தைரியமாகவும் பயமின்றி உங்களுடைய செயலை செய்யுங்க. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. தைரியமாக ஒரு விஷயத்தை முழு முயற்சியுடனும் முழு மனதுடனும் செயல்படுவதன் மூலம் கட்டாயம் வெற்றி வாகை சூடும் விருச்சகம் ராஜ வாழ்க்கை உறுதி. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.